வரி விதிப்பை பயன்படுத்தி தாம் இதுவரை ஏழு போர்களை நிறுத்தியிருப்பதாகவும் அதில் நான்கு நாடுகளுடன் தாம் வரி விதித்து வணிகம் செய்து வருவதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பு தொடர்பாக தாம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வழக்கில் தாம் வெற்றி பெற்றால் உலகில் எங்கும் இல்லாத பணக்கார நாடாக அமெரிக்கா இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் சீனாவுடன் டிக்டாக் செயலி மற்றும் வர்த்தக பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவை எட்டியிருப்பதாகவும் அமெரிக்காவில் டிக்டாக் செயலியை வாங்க மிகப்பெரிய நிறுவனங்கள் பல இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ரஷ்யாவுடனான தனது எல்லையில் முதற்கட்டமாக நாடு முழுவதும் ஒன்பது ட்ரோன் பள்ளிகளை லித்துவேனியா தொடங்கியுள்ளது. பாதுகாப்பு அமைச்சகத்தால் நடத்தப்படும் இந்த பள்ளிகளில் பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கும் கூட ட்ரோனை எவ்வாறு இயக்குவது, உருவாக்குவது உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. அண்மையில் போலந்து மற்றும் ருமேனியாவிற்குள் ரஷ்ய ட்ரோன்கள் அத்துமீறி நுழைந்ததை தொடர்ந்து லித்துவேனியா இந்த நடவடிக்கையை கையில் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா பெலாரஸ் இணைந்து நடத்திய கூட்டு ராணுவ பயிற்சியின் நிறைவு நாளில் மேற்கொள்ளப்பட்ட மிரட்டலான ராணுவ பயிற்சிகளின் காட்சிகள் வெளியாகியுள்ளன. செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி தொடங்கிய இந்த கூட்டு ராணுவ பயிற்சி செப்டம்பர் பதினாறாம் தேதியுடன் நிறைவு பெற்றது. துப்பாக்கி, ட்ரோன் பயிற்சிகள், வான் பாதுகாப்பை உறுதி செய்யும் போர் குண்டு வீச்சு விமானங்கள், கடலோர பாதுகாப்பிற்காக வடிவமைக்கப்பட்ட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் என மேற்குலக நாடுகள் உற்று நோக்கும் வகையில் இந்த கூட்டு ராணுவ பயிற்சி நடைபெற்றது.
பொலிவியா நாட்டில் உள்ள சான் பெட்ரோ சிறையில் கைதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கைதிகளுக்கு அரசு வழங்க வேண்டிய தினசரி உணவுக்கான பணம் ஆறு மாதங்களாக வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து கைதிகள் சிறை கூரையின் மீது ஏறி போராட்டம் நடத்தினர். பசி வலிக்கிறது என்ற பதாகைகளை கைதிகள் தங்களது கைகளில் ஏந்தி அரசுக்கு கண்டனங்களை தெரிவித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.